நம்முடைய முதல்வர் அவர்கள் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாடினார்கள். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் புரட்சியாளர்களுடைய பிறந்த நாளை அவர்கள் சமத்துவ நாள் என்று அறிவித்தார்கள். அப்படி கொண்டாடும் நேரத்தை சமத்துவம், சமூக நீதி இவைகளெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் அதுக்கு என்ன விளக்கம் என்று சொல்கிற நேரத்தில் ஒரே ஒரு வரியிலே சொன்னார்கள், அனைவருக்கும் அனைத்தும். அதைத்தான் அவர் சொன்னார், அனைவருக்கும் அனைத்தும், யாருக்கும் வஞ்சனை கிடையாது, யாருக்கும் ஆதிக்கம் கிடையாது, அனைவருக்கும் அனைத்தும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பரந்த விரிந்த ஒரு தத்துவத்துக்கு எதிரானதுதான் சாதி, வர்ணாசிரம தர்மம், மதவெறி, ஜாதி வெறி. ஆகவேதான் ஏன் பெண்களை கூட அவர்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும் இவர்களுடைய அமைப்பு முறையில இருக்கிற உயர் ஜாதி கீழ் ஜாதி என்றாலும் அந்த பெண்களை நமோ சூத்திரர்கள் என்றுதான் முத்திரை குத்தினார்களே தவிர அவர்களை சமத்துவத்தை பெண்கள் படித்தவர்களாக இருந்தாலும் அவர்களும் படிக்கக்கூடாது, அவர்களும் உத்தியோகம் பெறக்கூடாது என்று சொன்னார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவ்வளவு பெரிய சட்ட மேதையாக இருந்து அரசியல் சட்டத்தை எழுதி கொடுத்து பிறகு சட்ட அமைச்சராக ஆகி வழிகாட்டி கொண்டிருக்கிற நேரத்தில் இந்து சட்ட திருத்த மசோதா என்று ஹிந்து கோட் பில் என்று வந்தபோது அவர் ஏன் பதவி விலகினார்? தனக்கு பெரிய இலாக்கா கிடைக்கவில்லை என்பதற்காகவா? தனக்கு பிரதமர் பதவி கிடைக்கவில்லை என்பதற்காகவா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புரட்சியாளர் பதவி விட்டு விலகினார்? இளைஞர்களை தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போகும்போது பதவியை மையப்படுத்துகிறார்கள் அல்ல, அவர் மாறாக மகளிருக்கு சொத்துரிமை என்று கொண்டு வந்தார். மகளிருக்கு இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, இந்து மதத்தில் இருக்கிற பெண்களுக்கு, ஆண்களுக்கு மட்டும்தான் சொத்துரிமை, ஆண் ஆதிக்கம் அதுதான் மிக முக்கியம். பிறவி பேதம் சொல்கிற போது சுயமரியாதை இயக்கத்தின் முதல் கொள்கை என்று வருகிற போது அந்த பிறவி பேதத்துக்கு விளக்கம் சொன்னார் தந்தை பெரியார். பிறவி பேதம் என்றால் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்பது மட்டும் பிறவி பேதம் அல்ல, ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவர் என்ற அதையும் முதுகெலும்பை முறிப்பதைப் போல முறிக்க வேண்டும், அந்த பேதத்தை அகற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த பேதத்தை அகற்றுவதற்கு அன்றைய சனாதனம் ஒப்புக்கொள்ளவில்லை. பாராளுமன்றத்திலே நேரு உதவி செய்ய முடியவில்லை பிரதமராலே. அது காரணமாகத்தான் அவர் பெண்ணுக்கு சொத்துரிமை, அவ்வளவுதான், பிள்ளைகளுக்கு சொத்துரிமை, அதே போல பெண்ணுக்கு, அவ்வளவுதான். இதுல என்ன ஆண் பெண் பேதம் இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய நாட்டில் நீண்ட காலமாக இருக்கிற அந்த மூலத்தனம் பழமொழியில கூட என்ன சொன்னா, ஆஸ்திக்கு ஒரு ஆண், ஆசைக்கு ஒரு பெண், ஆசைக்கு மட்டும் பெண், அவ்வளவுதான். ஆசைக்கு ஆணா இருக்கணும்னு சொன்னது. அதை மாற்றி காட்டிய இரண்டு பெரும் தலைவர்கள் தான் தந்தை பெரியாரும் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும். அந்த போராட்டம் இன்றைக்கும் தொடர்கிறது. அதுக்கு மிகப்பெரிய திருப்பம் உண்டானது திராவிடர் இயக்கத்தினால. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி UPA என்று சொன்ன நேரத்தில் அம்பேத்கர் எதை கனவு கண்டாரோ, எந்த கருத்தை தமிழ்நாட்டிலே முதல்ல கலைஞர் அவர்கள் செய்தார்களோ அதையே மத்திய அரசிலே ஒன்றிய அரசிலே அவர் வந்தபோது மிக தெளிவாக அவர்கள் பங்கேற்று 2006 எதை அம்பேத்கர் எது நிறைவேறவில்லை என்று மனம் நொந்து போனாரோ அந்த கருத்தை செயல்படுத்தக்கூடிய வழிகாட்டிய பெருமை தமிழ் மண்ணுக்கு உண்டு, பெரியார் மண்ணுக்கு உண்டு, சமூக நீதிக்கு உண்டு. அங்கேதான் மீண்டும் பெண்களுக்கும் சொத்துரிமை உண்டு என்ற சட்டம் வெற்றி பெற்றது. காரணம் போராட்டம். எனவேதான் போராட வேண்டிய நேரத்தில் போராட வேண்டும், வாதாட வேண்டிய நேரத்திலே வாதாட வேண்டும். எனவேதான் திருமாக்கள் வாழ வேண்டும், திருமாவர்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லுகிற நாம் ஆசைப்படுவதெல்லாம் அதுபோல நாடாளுமன்றத்திலே அவர்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தால் நடுங்குகிறார்கள். சிறுத்தையை கண்டால் நடுங்குவார்கள். பாராளுமன்றத்துக்குள்ளேயே சிறுத்தைகள் வந்து விட்டனவே என்பதற்காக. இந்த சிறுத்தை சாதாரணமான சிறுத்தை அல்ல. சிதம்பரத்திலே பழைய நந்தன் உள்ளே போக முடியவில்லை. சிதம்பரம் போவேனா, அவரை தான் தரிசிப்பேனா என்று பாட்டு பாடியதோடு சரி, இவர்களுக்கு தெரியும், இசை வல்லுநர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த நந்தன் புரட்சி நந்தன். அதே சிதம்பரத்தில் வென்று காட்டி நாடாளுமன்றத்துக்குள்ளே போன நந்தன். எனவேதான் இந்த புரட்சி நந்தனை கண்டு அவர்கள் நடுங்குவதிலே நியாயம் இருக்கிறது, நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் காரணமாகத்தான் நீங்கள் நீண்ட காலம் இங்கே போராட்டத்துக்கு வர வேண்டும், களத்தை தயாரித்து வைத்திருக்கிற நேரத்தில் இன்னும் நம்முடைய பணிகள் முடியவில்லை. வாசனைகள் தயாராக இருக்கிறது, ஆயுதங்கள் சரியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நான் ஒன்றை உங்களுக்கு அறிவுரையாக அல்ல, உரிமை உறவு உரையாக, இது ஒரு புது சொல், உறவு உரை, அதுதான் மிக முக்கிய. அறிவுரை அல்ல, உறவு உரை. உங்களை பற்றி ஏடுகளில மிகப்பெரிய புகழ் வருகிற நேரத்தில் எப்படியாவது கலகம் மூட்ட வேண்டும், எப்படியாவது சிண்டுமுடித்தனம் செய்ய வேண்டும் என்று பல செய்திகள் மிக தெளிவாக பல கண்ணி வெடிகள் புதைக்க வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நீங்கள் நடக்க வேண்டிய நேரத்தில் கவனமாக நடக்க வேண்டும். அந்த உங்களுக்கு நாங்கள் கேடயமாக இருக்கிறவர்கள். நீங்கள் வாளாக இருந்தால் நாங்கள் கேடயமாக இருக்கிறவர்கள். எச்சரிக்க வேண்டியது எங்களுடைய வேலை. எங்கெங்கெல்லாம் கனிவெடிகள் இருக்கிறது, ஏமாந்து விடக்கூடாது. இந்த நேரத்தில் அரசியலிலே உங்கள் வெற்றியை தடுக்க முடியாதவர்கள் குறுக்கு வழியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள், நெடுக்கு வழியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதுமே அவர்கள் நேர் வழியிலே வந்ததாக வரலாறே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உரிமையோடு உங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். எல்லா துறையிலும் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு எப்போதாவது எதை சொன்னால் அதையே பெரிதாக்கி அதை மிகப்பெரிய அளவுக்கு ஆக்கி கொண்டிருப்பார்கள். பழைய பழமொழி சொல்வார்கள், பேனை பெருமாளாக்குவது என்று. பெருமாள் அல்ல, பெருமாள் அவ்வளவுதானே தவிர வேறுமில்லை. ஆனால் அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிற நேரத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுடைய பாதுகாவலன் என்ற முறையிலும் உங்களுக்காக இருக்கிற இந்த திடல் எப்போதும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்ற காரணத்தினாலும் இதை சொல்ல வேண்டியது உங்களுடைய பிறந்தநாள் விழாவிலே இந்த கடமை. ஏனென்றால் உங்களை நேரடியாக சந்திக்க, களத்திலே சந்திக்க முடியாதவர்கள் கீழே குழி தோண்டலாமா என்று பார்க்கிறார்கள், தண்ணி வழியை வைக்கலாமா என்று பார்க்கிறார்கள். எச்சரிக்கை, எச்சரிக்கை. திருமா வாழ்க, ஜாதி ஒழிக, மத வெறி நீள ஒழிக, மனித நேயம் பொங்கட்டும், மதவெறியை மாய்ப்போம், மனித நேயத்தை மிகப்பெரிய அளவுக்கு காட்டுவோம் என்பதற்காகத்தான் கொள்கை பூர்வமாக வந்திருக்கிற உங்களை பாராட்டி பாராட்டி உங்கள் வாழ்க்கை என்பதற்கிறதே உங்களுக்காக அல்ல, சமுதாயத்திற்காக, அடுத்த தலைமுறைக்காக, எழுச்சிக்காக நீண்ட கால வாழுங்கள், நல்ல உடல் நலத்தை பாதுகாத்து வாழுங்கள். அதைவிட மிக முக்கியம், பொது நலத்திலே பிரச்சனை இல்லாத அளவிற்கு சிறப்பாக வாழுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.